கனடாவில் 2 லட்சம் டொலர் பணத்தை மிரட்டி பெற்ற நபர் சுட்டுக்கொலை. கனடாவின் ஆல்பர்டா மாகாணத்தின் மிகப்பெரிய நகரமான கல்கரியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 31 வயதான எல்விஸ் வுஹாஜ் என்ற நபர் உயிரிழந்துள்ளார். அவர் கிரெசன்ட் சாலையில் உள்ள ஒரு வீட்டில் துப்பாக்கிச் சூடு நடத்தினார். பின்னர் வியாழக்கிழமை மாலை மற்றுமொரு வீட்டிற்குள்ளிருந்து போலீசாரை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தினார். இறுதியில் அவர் தன்னைத்தானே சுட்டுக் கொண்டதாக போலீசார் கூறுகின்றனர். முன்னதாக அவருடன் இருந்த ஒரு பெண் மோதலின் போது சரணடைந்தார். வுஹாஜ் ஏற்கனவே கடுமையான குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டிருந்த ஒரு நபர் ஆவார். ஒரு நாய் மற்றும் வீட்டு உரிமையாளரை துப்பாக்கியால் சுட்டு கொலை சம்பவத்தில் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. மேலும் ஒருவரிடமிருந்து 2 லட்சம் டொலர் பணத்தை மிரட்டி பறித்த குற்றச்சாட்டில் அவர் மீது விசாரணை நடத்தப்பட்டது. துப்பாக்கிகள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் தொடர்பான குற்றங்களுக்காக அவர் முன்னர் கைது செய்யப்பட்டார். மின்னணு கணுக்கால் மொனிட்டர் அணிவது மற்றும் வீட்டு காவலில் இருப்பது உள்ளிட்ட கடுமையான நிபந்தனைகளின் கீழ் அவர் பலமுறை பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். இதனை அடுத்து அவர் தனது மின்னணு கணுக்கால் மானிட்டரை துண்டித்துவிட்டு காணாமல் போனதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் அவரை தேடி சென்ற போலீசார் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு பின்னர் அவரை சடலமாக மீட்டனர்.